Major Mukund Varadarajan Tamilnadu Chennai மாவட்டத்தில் உள்ள ஆவடிக்கு அருகில் உள்ள பருத்திப்பட்டு கிராமத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் பன்னெண்டாம் தேதி பிறந்தார். இவருடைய தாத்தாவான அர்ப்பணிப்பு கதைகள் மற்றும் அவரின் தைரியத்தை கேட்டு சிறு வயசுலேருந்தே இராணுவத்தில் சேர்வதற்கு ஆசைப்பட்டார். ரெண்டாயிரத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் போட்டிகள் நிறைந்த சிடிஎஸ்இ தேர்வில் செலக்ட் ஆகி தனது கனவை நோக்கி உறுதியான அடியை எடுத்து வச்சார். Chennai ஓடிஏல தேர்ந்தெடுக்கப்பட்டு இராணுவ பயிற்சியை முடிச்சிருக்காரு. ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு மார்ச் பதினெட்டாம் தேதி லெப்டினன்ட்டாக இராணுவ வாழ்க்கையை தொடங்கியிருக்கிறாரு. இவர் ராஜ்புத் படைப்பிரிவின் இருபத்தி ரெண்டாவது பட்டாலியனில் நியமிக்கப்பட்டார். இந்த படைப்பிரிவு இந்திய இராணுவத்தில் ஒரு மதிப்புமிக்க காலாட்படையாக பெயர் பெற்றது. ரெண்டாயிரத்தி எட்டில் கேப்டனாகவும் பதவி உயர்வு பெற்றார். இவரோட ஆரம்ப காலத்தில் மத்திய பிரதேசத்தில் உள்ள மோவில் காலாட்படை ட்ரைனிங் சென்டரில் பணியமர்த்தப்பட்டார். அங்கே இளம் அதிகாரிகள் மற்றும் வீரர்களுக்கு பயிற்சி அளிக்கிற பணியில் இருந்தார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு திருமணமும் முடிச்சிருக்கிறாரு. பின்னர் ஜம்மு காஷ்மீரில் உள்ள நாற்பத்தி நாலாவது ராஷ்ட்ரிய ரைஃபிளில் பணியமர்த்தப்பட்டார். ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தஞ்சாம் தேதி சோபியான் மாவட்டத்தில் உள்ள காசிபத்ரி கிராமத்தில் தீவிரவாதிகள் பதுங்கி இருப்பதாக இவங்களுக்கு தகவல் கிடச்சிருக்கு. மேஜர் முகுந்த் தலைமையில் பயங்கரவாதிகளை ஒழிக்க ஒரு ஆப்ரேஷன் தொடங்கினாங்க. இவரோட கியூஆர்டி குழுவில் ஆறு ஜோடிகளாக பிரித்து சந்தேகத்திற்குரிய இரண்டு மாடி வீட்டை சுற்றி வளைச்சாங்க. அந்த வீட்டில் தங்கியிருந்த பயங்கரவாதிகளிடமும் தொடர்பு கொண்டாங்க. இருப்பினும் பயங்கரமாக துப்பாக்கி சண்டையை நடத்தினாங்க. மேஜர் முகுந்த் தனது பாதுகாப்பை கவனிக்காமல் முன்னோக்கி சென்று தீவிரவாதிகளை சுட்டார். இதில் மூன்று தீவிரவாதிகள் பலியானாங்க. இந்த சண்டையில் இவர் வீரமரணம் அடைஞ்சார். இவரோட வீரத்திற்காக அசோக சக்ரா விருது அவங்க மனைவியிடம் வழங்கப்பட்டது. இந்த வீடியோவுக்கு மறந்துடாமல் லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.